கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். லாஃப் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு, வெளியான முக்கிய தகவல். முன்னைய ஜனாதிபதிகளைப் போல் நான் இல்லை, அனுர உறுதி. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணித்த ரயில் மோதி தாய் கண் முன்னே பரிதாபமாக உயிரிழந்த 2 வயது குழந்தை. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை. உயர்தர பரீட்சை மாணவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. பிள்ளையான் சிஐடியில் 7 மணி நேர வாக்குமூலம், வெளியான தகவல். தொடர்வென விரிவான செய்திகள். நாடு முழுவதும் லாப்ஸ் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக எரிவாயு விற்பனை பிரதிநிதிகள் குறிப்பிட்டுள்ளனர். லாப்ஸ் எரிவாயு விற்பனை நிலையங்களில் கூட எரிவாயுவை கொள்வனவு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பில் லாப்ஸ் எரிவாயு நிறுவனத்தின் விற்பனை பிரதிநிதி ஒருவரிடம் வினவப்பட்ட போது தனது விநியோக நிறுவனத்திடமிருந்து விநியோகிப்பதற்கு தேவையான எரிவாயு இருப்புகளை கடந்த செப்டம்பர் மாத இறுதியில் இருந்து பெற்றுக்கொள்ளவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக லாப்ஸ் எரிவாயு வாடிக்கையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் உள்ள லாப்ஸ் எரிவாயு விற்பனை நிலையங்களிலும் லாப்ஸ் எரிவாயு இல்லாமை மக்கள் நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளனர். மத்திய கிழக்கில் ஏற்பட்ட போர் பதற்றம் காரணமாக எரிவாயுவை ஏற்றிய கப்பல் நாட்டை வந்தடைய காலதாமதம் ஏற்பட்டுள்ளதாக லாப்ஸ் எரிவாயு நிறுவனம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகள் போன்று அதிகாரிகளை அச்சுறுத்தும் நோக்கமோ ஊடகவியலாளர்கள் முன்னிலையில் அவர்களை பொறுப்பு கூற வைப்பதிலோ தமக்கு விருப்பம் இல்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உறுதியளித்துள்ளார். மாற்றத்திற்கான புதிய அணுகுமுறை சுய ஒழுக்கம் மற்றும் பொறுப்புக்கூறலை வளர்ப்பதை உள்ளடக்கியது என்று அவர் வலியுறுத்தினார். தற்போதைய அரசாங்கம் அண்மைய ஆணையின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய தவறினால் அது சுபீட்சமான எதிர்காலத்தில் குடிமக்களின் நம்பிக்கையை இழக்க செய்யும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். எனவே மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றும் அரசை கட்டியெழுப்புவதற்கு அரச அதிகாரிகள் தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் அமைச்சராக உத்தியோகபூர்வமாக கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் அதன் பணியாளர்கள் மத்தியில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்.
அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்காக மேலதிக கால அவகாசத்தை வழங்குவதற்கு நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி ஏற்கனவே விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க தவறியவர்கள் நாளை மறுதினம் முதல் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 2ஆம் திகதி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அஸ்வெசும நலன்புரி திட்ட பணியாளர்களுக்கான குறைபாடுகளை சமர்ப்பிப்பதற்கும் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய நாளை மறுதினம் முதல் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 15ஆம் திகதி வரை இது தொடர்பான குறைபாடுகளை தெரிவிக்க முடியும். நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை அஸ்வெசும பயனாளிகளின் குடும்பங்களில் உள்ள 70 வயதிற்கு மேற்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளின் 3000 ரூபாய் கொடுப்பனவானது அவர்களுடைய குடும்பத்தினரின் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. குருநாகல் கல்கமுவ பிரதேசத்தில் விரைவு ரயில் மோதி 2 வயது 2 மாத ஆண் குழந்தை ஒன்று பரிதாபமாக உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குழந்தை வளர்ப்பு நாயை பின்தொடர்ந்து ஓடிய போது கொழும்பிலிருந்து காங்கேசன்துறை நோக்கி சென்ற விரைவு ரயில் மோதி துரதிர்ஷ்டவசமாக தாய் கண் முன்னே குழந்தை உயிரிழந்துள்ளது. கல்கமுவ புத்ருவகந்த பகுதியில் வசிக்கும் 3 பிள்ளைகளை கொண்ட குடும்பத்தின் இளைய பிள்ளையான எம் செஜன் ஹசரங்க என்ற குழந்தையே உயிரிழந்துள்ளது. இந்த வீட்டிலிருந்து சுமார் 15 மீட்டர் தொலைவில் வடக்கு ரயில் பாதை அமைந்துள்ளதால் குழந்தை வெளியில் செல்லாதவாறு வீட்டின் நுழைவாயிலுக்கு அருகில் வேலி அமைக்கப்பட்டிருந்த போதும் குழந்தை அதனை கவிழ்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தாய் குழந்தையுடன் கடைக்கு செல்ல தயாராகி கொண்டிருந்த நிலையில் குழந்தை ரயில் தண்டவாளத்தை நோக்கி செல்வதை கண்ட தாயார் ஓடிச் சென்று காப்பாற்ற முயன்ற போதும் விரைவு ரயில் குழந்தை மீது மோதி உயிரிழந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்புகள் மற்றும் விசாரணை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு இந்த சுற்றி வளைப்பு மற்றும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படவுள்ளன. எதிர்வரும் ஜனவரி மாதம் 15ஆம் திகதி வரை இந்த சோதனைகள் தொடரும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த சுற்றி வளைப்புகளுக்காக மேலதிகமாக விசேட அதிரடிப்படையினர் நியமிக்கப்பட்டுள்ளதாக அந்த சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகளை காட்சிப்படுத்துவதில் விசேட அவதானத்துடன் சோதனைகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பண்டிகை காலங்களில் ஏற்படும் பிரச்சினைகள் தொடர்பில் வாடிக்கையாளர்கள் 1977 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பதன் மூலம் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு அறிவிக்க முடியும் எனவும் நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. எதிர்வரும் காப்போத உயர்தர பரீட்சைக்கு அனைத்து பரீட்சை நிலையங்களிலும் நுளம்பு ஒழிப்பு வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவுறுத்தலானது தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவினால் விடுக்கப்பட்டுள்ளது. பரீட்சை நிலையங்களுக்கு நுளம்பு விரட்டிகளை கொண்டு வருமாறு பரீட்சார்த்திகளுக்கு சமூக ஆலோசகர் லகிரு கொடித்துவக்கு அறிவுறுத்தியுள்ளார். மேலும் பேரிடர்களின் காரணமாக பரீட்சைக்கு இடையூறுகள் ஏற்படாதவாறு பேரிடர் மேலாண்மை மையம் உரிய அதிகாரிகளுக்கு வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ளது. காப்போத உயர்தர பரீட்சை நவம்பர் 25ஆம் திகதி ஆரம்பமாகி டிசம்பர் 20ஆம் திகதி நிறைவடையும். இதற்காக 2312 பரீட்சை நிலையங்கள் தயார்படுத்தப்பட்டுள்ளன. உயர்தர பரீட்சைக்கு 3,33,185 பரீட்சார்த்திகள் தோற்றவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எனக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என முன்னாள் இராஜாங்க அமைச்சரான பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தெரிவித்தார். நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் அளிப்பதற்காக முன்னிலையான போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சேனல் 4 வெளியிட்ட காணொலி தொடர்பில் அருட்தந்தை ஒருவரால் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமையவே CIDயில் முன்னிலையாகுமாறு எனக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவை ஆட்சியில் அமர்த்துவதற்காகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக அசாத் மௌலானா குறிப்பிட்டுள்ளார். உண்மையில் 2015 நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சியை பொறுப்பேற்றதன் பின்னர் 2018 நடத்தப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவே வெற்றி பெற்றது. ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் 2019ஆம் ஆண்டுதான் மேற்கொள்ளப்பட்டன. நல்லாட்சி அரசாங்கத்தை 2018ஆம் ஆண்டே மக்கள் புறக்கணித்து விட்டனர். அந்த வகையில் 2018 கோட்டபாய ராஜபக்ச மாத்திரமல்ல, பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக யாரை நியமித்திருந்தாலும் அவர் வெற்றி பெற்றிருப்பார். மக்களின் மனநிலை அவ்வாறுதான் காணப்பட்டது. எனவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுடன் இதனை தொடர்பு படுத்துவது அடிப்படையற்றது. எனக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. எனவே யாரையாவது மகிழ்ச்சிப்படுத்தும் நோக்கில் குற்றப்புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர்கள் செயற்படக்கூடாது. எனக்கு எந்த பயமும் இல்லை. பழிவாங்கல் நோக்கத்துடனேயே என்னை விசாரணைக்கு அழைக்கின்றனர். ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரி யார் என்பதை கண்டறிய வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். ஷானி அபேசேகர ரவி செனவிரத்ன போன்றவர்களிடம் கேட்க வேண்டிய விடயங்களை என்னிடம் கேட்கக்கூடாது. அவ்வாறில்லை என்றால் இது தொடர்பில் ஜனாதிபதியிடமே கேட்க வேண்டும். புலனாய்வு பிரிவினர் ஜனாதிபதியின் கண்களை போன்று இருக்க வேண்டும். அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தால் எம்மால் எதுவும் செய்ய முடியாது. சிறைச்சாலையில் இருந்து கொண்டு இவ்வாறானதொரு சதித்திட்டத்தை திட்டமிட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என அவர் மேலும் தெரிவித்தார். லாஃப் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு வெளியான முக்கிய தகவல். முன்னைய ஜனாதிபதிகளைப் போல் நான் இல்லை, அனுர உறுதி. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணித்த ரயில் மோதி தாய் கண் முன்னே பரிதாபமாக உயிரிழந்த 2 வயது குழந்தை. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை. உயர்தர பரீட்சை மாணவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. பிள்ளையான் சிஐடியில் 7 மணி நேர வாக்குமூலம் வெளியான தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.